ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. காவேரி வந்து வீட்டுக்கு வராங்க. சாரதா மடியில் வந்து படுத்துக்கிறாங்க. என்னாச்சுன்னு சொல்லி சாரதா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உனக்கும் யமுனாவுக்கும் என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அப்பா ஞாபகம் வந்துடுச்சுன்னு சொல்கிறாங்க. யமுனா வந்து வெளியில் உட்காந்துட்டு இருக்காங்க. ராகினி வந்து அவங்க கிட்ட பேச ட்ரை பண்ணுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒட்டு கேட்கறது தான் உனக்கு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை விட காவேரி வந்து இப்படிதான் நம்பிக்கை துரோகி, அவளை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா எதிரிக்கு எதிரி நண்பனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியே வச்சுக்கோ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் அக்காக்குள்ளே எனக்கும் நிறைய சண்டை வரும், நாங்கள் சண்டை போட்டுப்போம் சேர்ந்துப்போம், ஆனால் உன் கூடலாம் சேருவேன்னு நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. ராகினிக்கு வந்து அசிங்கமாயிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. கங்கா வீட்டுக்கு வராங்க. காவேரி வந்து ஃபீல் பண்ணி இருக்கிறத வந்து பார்க்குறாங்க. அவங்ககிட்ட தனியாக பேசணும் வான்னு சொல்கிறாங்க. சாரதா வந்து ஏதோ தனியாக பேசிகிட்டு இருக்கீங்க, கடைசியில் என்கிட்ட தான் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கங்கா வந்து காவேரியை திட்டுறாங்க. எந்த தைரியத்தில் நீ யமுனாவுக்கு வந்து நிவினா கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு சொன்னேன், அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிட்டு வந்தால் நாளைக்கு ஃபங்க்ஷனில் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அதை பற்றிலாம் யோசிக்கலக்கா, நிவினும் நல்லவன் தான், யமுனா வந்து ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறேன்னு சொன்னான், அதனால தான்க்கா நான் அவளுக்கு ப்ராமிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இப்போ தான்க்கா புரியுது நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. Thank you.